விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வர தங்கமகள் சீரியல் திடீர்னு முடிய உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதன்முறையா இந்த சீரியலோட ஹீரோயினான நடிகை அஸ்வினி அவர்கள் ரொம்பவே எமோஷனலா சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். கடந்த ஆண்டு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட தொடங்கப்பட்ட தங்கமகள் சீரியல் ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்சு போய் நான் பிரைம் டைம்ல டாப் ரேட்டிங்ஸா வாங்கிட்டு வந்துட்டு இருந்துச்சு. குறிப்பா இந்த சீரியல்ல வர ஒவ்வொரு கேரக்டரும் கதைக்கும் ரொம்ப முக்கியத்துவம் உள்ள மாதிரி இருக்கனாலேயே இந்த சீரியலுக்கு மத்த சீரியலை விட ரொம்பவே நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு வந்துச்சு. இது வரைக்கும் சுமார் 466 எபிசோட தாண்டி போயிட்டு இருக்க நிலையில திடீர்னு முடிவுக்கு வரப்போறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி இந்த சீரியலோட ரசிகர்களை மிகப்பெரிய சோகத்துக்கு உள்ளாக்கி இருக்கு. இந்த நிலையில இப்போ இந்த சீரியல் முடிய போறத பத்தி அஞ்சலி கேரக்டர்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வர நடிகை அஸ்வினி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தங்கமகள் சீரியல் என்னோட வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை கொடுத்த சீரியல். குறிப்பா இந்த சீரியல்ல என்ன மெயின் ஹீரோயினா ஏத்துக்கிட்டு இவ்ளோ பெரிய சப்போர்ட் கொடுத்த தமிழக ரசிகர்களுக்கு நான் என்னோட வாழ்க்கை முழுக்க மறக்கவே மாட்டேன். இந்த சீரியல்ல நடிச்ச ஒவ்வொரு நாளும் நான் பல விஷயங்களை கத்துக்கிட்டேன். அஞ்சலி கேரக்டர் எப்போதுமே என் மனசை விட்டு போகாது. என்னதான் சீரியல்ல நல்ல கதை இருந்தாலும் எப்போதுமே நல்ல டிஆர்பி ரேட்டிங்ஸ் வராது. அப்பப்போ எதிர்பார்க்காத வகையில சில மோசமான டிஆர்பி ரேட்டிங்ஸும் வரும். அதெல்லாம் தாண்டி போனாதான் சீரியல் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும் அப்படின்னு தான் எங்க தங்கமகள் சீரியலும் பெரிய வெற்றி பெறும்னு நினைச்சோம். ஆனா சடனா சீரியல் முடிய போறதா சொல்லிட்டாங்க. இத எங்க யாராலையுமே தாங்க முடியல. ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், ஆனா கேட்கல. இது எங்களுக்கு நடந்த பெரிய கொடுமை மாதிரி தான் இருக்கு. என்ன பண்றது, சில விஷயங்கள் நம்ம கையில இருக்காது. கூடிய சீக்கிரமே இன்னொரு புது ப்ராஜெக்ட்ல வந்து உங்களை என்டர்டைன் பண்றேன். தொடர்ந்து உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை மட்டும் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை அஸ்வினி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.